சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். இலங்கையைச் சேர்ந்த நபர் தனது சகோதரருடன் சேர்ந்து மனைவியை கொலை செய்த கொடூரம். சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற நெஞ்சை உலுக்கும் சம்பவம். சுவிட்சர்லாந்தில் வங்கி பயனர்களை குறிவைக்கும் புதிய கால்பேக் மோசடி, விடுக்கப்பட்டுள்ள முக்கிய எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து தொழில் செய்து வரும் வெளிநாட்டு தொழில் முனைவோருக்கு குடியுரிமை பெறுவதில் சலுகை வழங்க வேண்டும், அரசியல் மட்டத்தில் எழுந்துள்ள முக்கிய கோரிக்கை. சுவிட்சர்லாந்தின் துர்கா மாகாணத்தில் அமைந்துள்ள கொன்ஸ்டான்ஸ் ஏரியின் அடிப்பகுதியிலிருந்து வெளிப்பட்ட ராட்சத இரும்பு பந்து, உள்ளே காத்திருந்த அதிர்ச்சி. சுவிட்சர்லாந்தின் வவுட் கேண்டோனில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் மாணவரின் துணிகரச் செயல், ட்வீட் மூலம் நூதன திருட்டு அம்பலம். சுவிட்சர்லாந்திலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட புதிய சுங்க வரிகள் அதிகாரப்பூர்வமாக அமுல்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது SMDS ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி சைபர் பாதுகாப்பு அலுவலகம் வங்கி மற்றும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை செயலிகளை பயன்படுத்தும் மக்களை குறிவைத்து நடைபெறும் புதிய வகை மோசடி அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. வழக்கமான பிஷிங் மோசடிகளை விட இது முற்றிலும் மாறுபட்டதாக இருப்பதால் பொதுமக்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். இந்த புதிய கால்பேக் மோசடியில் குறுஞ்செய்தி அல்லது தகவல் மூலம் எந்த இணைய இணைப்பும் அனுப்பப்படுவதில்லை. அதற்கு பதிலாக உங்கள் வங்கி கணக்கில் சந்தேகத்துக்குரிய பரிவர்த்தனை நடந்துள்ளதாக கூறி உடனடியாக ஒரு குறிப்பிட்ட தொலைபேசி எண்ணுக்கு அழைக்குமாறு செய்தி அனுப்பப்படுகிறது. அந்த எண்ணுக்கு அழைத்தவுடன் நேரடியாக மோசடிக்காரர்களோடு தொடர்பு ஏற்படுகிறது.
இதுகுறித்து சைபர் பாதுகாப்பு அதிகாரிகள் கூறுகையில், மின்னஞ்சல் மற்றும் SMS spam வடிகட்டிகள் தற்போது அதிகம் திறன் வாய்ந்ததாக மாறியுள்ளதால் குற்றவாளிகள் தங்களின் யுக்திகளை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதன் ஒரு பகுதியாகவே இந்த இணைப்பு இல்லாத அழைப்பு அடிப்படையிலான மோசடி பரவுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடியில் ஈடுபடுவோர் தங்களை வங்கி பணியாளர்கள், ட்விண்ட் போன்ற பண பரிவர்த்தனை செயலி பிரதிநிதிகள் அல்லது வரித்துறை அதிகாரிகள் என நடித்து பேசுகின்றனர். பின்னர் கணக்கை பாதுகாக்க வேண்டும், பரிவர்த்தனை நிறுத்த வேண்டும் என்பது போன்ற காரணங்களை கூறி தனிப்பட்ட விவரங்கள், உள்நுழைவு தகவல்கள் அல்லது உறுதிப்படுத்தல் குறியீடுகளை கேட்கிறார்கள். இவ்வாறு பெறப்படும் தகவல்களை பயன்படுத்தி வங்கிக் கணக்குகளை ஹேக் செய்வதே இவர்களின் நோக்கமாகும். அதிகாரிகள் பொதுமக்களுக்கு வழங்கும் அறிவுறுத்தல் என்னவெனில், வங்கிகள் அல்லது அரசு அலுவலகங்கள் தொலைபேசி மூலம் ரகசிய தகவல்களை கேட்காது. சந்தேகமான செய்தி வந்தால் அதில் கொடுக்கப்பட்ட எண்ணுக்கு அழைக்காமல் நேரடியாக உங்கள் வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது வாடிக்கையாளர் சேவை எண்ணை பயன்படுத்தி உறுதிப்படுத்த வேண்டும். சுவிட்சர்லாந்தில் சைபர் மோசடிகள் அதிகரித்து வரும் நிலையில் விழிப்புணர்வே மிக முக்கியமான பாதுகாப்பு ஆயுதம் என சைபர் பாதுகாப்பு அலுவலகம் வலியுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து தொழில் செய்து வரும் வெளிநாட்டு தொழில் முனைவோருக்கு குடியுரிமை பெறுவதில் சலுகை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை அரசியல் மட்டத்தில் எழுந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஆண்ட்ரேஸ் காஃப்னர் சுவிட்சர்லாந்தை தளமாக கொண்டு செயல்படும் சில வெளிநாட்டு தொழில் முனைவோருக்கு எளிமைப்படுத்தப்பட்ட குடியுரிமை நடைமுறை வழங்குவது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என சுவிஸ் பெடரல் கவுன்சிலுக்கு இந்த வாரம் அதிகாரப்பூர்வமாக கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த முன்மொழிவு குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளைச் சேர்ந்த நிறுவன உரிமையாளர்களை மையமாக கொண்டதாக உள்ளது. அவர்கள் சுவிட்சர்லாந்தில் வசித்து வரும் காலத்தில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வரி செலுத்தி நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சிக்கு கணிசமான பங்களிப்பை வழங்கியிருந்தால் அவர்களுக்கு குடியுரிமை வழங்கும் நடைமுறை எளிதாக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை பெறும் நடைமுறை தற்போது பல கட்டங்களையும் நீண்ட காலத்தையும் கொண்டதாக இருப்பதால் நாட்டுக்கு பொருளாதார ரீதியாக மதிப்பை உருவாக்கும் தொழில் முனைவோருக்கு இது ஒரு தடையாக அமைகிறது என்ற கருத்தும் இதில் முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை தொடங்கி உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கும் வெளிநாட்டு தொழிலதிபர்கள் சுவிட்சர்லாந்தில் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள் எனவும் கூறப்படுகிறது. இந்த யோசனை நடைமுறைக்கு வந்தால் திறமையான வெளிநாட்டு முதலீட்டாளர்களை நாட்டில் நிலைத்திருக்கச் செய்யவும் சுவிட்சர்லாந்தின் பொருளாதார போட்டித்திறனை மேலும் வலுப்படுத்தவும் உதவும் என ஆதரவாளர்கள் கருதுகின்றனர். இதே நேரத்தில் குடியுரிமை தொடர்பான விதிமுறைகளில் மாற்றம் செய்வது அரசியல் மற்றும் சமூக விவாதங்களை உருவாக்கும் என்பதால் மத்திய அரசு இந்த கோரிக்கையை எவ்வாறு அணுகும் என்பது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் வறுமையில் வாழும் மக்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகமாக இருப்பதாக அதிகாரப்பூர்வ தரவுகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் தங்களுக்குரிய சமூக உதவியை பெற மறுப்பதாகவும் அதற்கு காரணமாக தங்களின் வசிப்பதற்கான அனுமதி பாதிக்கப்படும் என்ற அச்சம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பெடரல் சோசியல் இன்சூரன்ஸ் ஆபீஸ் மற்றும் பெடரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆபீஸ் வெளியிட்ட தகவலின்படி 2023ஆம் ஆண்டில் சுமார் 1,68,000 வேலை செய்யும் வயதுடையோர் வேலையிருந்தும் வறுமையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுடன் சேர்ந்து குடும்ப உறுப்பினர்களையும் கணக்கில் எடுத்தால் இந்த எண்ணிக்கை சுமார் 3 லட்சமாக உயர்கிறது. இதில் 78,000 குழந்தைகளும் அடங்குகின்றனர். இந்த நிலைமை குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அப்பாற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த மூன்றாம் நாட்டு குடிமக்களிடையே அதிகமாக காணப்படுகிறது. அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தாலும் வருமானம் வாழ்க்கை செலவுகளுக்கு போதாமையால் பொருளாதார சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள். இருந்தும் அரசு வழங்கும் சமூக உதவிகளை நாடுவதில் பலர் தயக்கம் காட்டுகின்றனர். இதுகுறித்து ஆய்வுகள் தெரிவிக்கையில் சமூக உதவிக்கு சட்டப்படி தகுதி பெற்றவர்களில் 20 முதல் 40% வரை அந்த உதவிக்காக விண்ணப்பிக்கவே இல்லை. இதற்கான முக்கிய காரணம் சமூக உதவி பெற்றால் தங்களின் குடியிருப்பு அனுமதி புதுப்பிப்பு அல்லது நிரந்தர வசிப்பதற்கான வாய்ப்பு பாதிக்கப்படும் என்ற அச்சமேயாகும். சுவிட்சர்லாந்தில் சமூக பாதுகாப்பு அமைப்புகள் வலுவாக இருந்தாலும் குடிவரவு சட்டங்கள் மற்றும் சமூக உதவி பெறுவதன் விளைவுகள் குறித்த தெளிவின்மை பல வெளிநாட்டு தொழிலாளர்களை இந்த உதவிகளை தவிர்க்கச் செய்கிறது. இதன் விளைவாக வேலையிருந்தும் வறுமையில் வாழும் குடும்பங்களின் சமூக மற்றும் பொருளாதார நிலை மேலும் பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் வவுட் கண்டோனில் உள்ள ஒரு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர் ஒருவர் பள்ளி உணவகத்தில் நடைபெறும் பண பரிவர்த்தனைகளை தவறான முறையில் திசை திருப்பி லாபம் ஈட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தற்போது அதிகாரிகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. உணவக கவுண்டரில் இருந்த அதிகாரப்பூர்வ ட்வின் QR குறியீட்டை அகற்றி அதற்கு பதிலாக தனது சொந்த ட்வின் குறியீட்டை வைத்துள்ளார். இதன் மூலம் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் செலுத்திய உணவுக்கான தொகைகள் நேரடியாக அவரது தனிப்பட்ட கணக்கில் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த முறைகேட்டில் சம்பந்தப்பட்ட தொகை 35,000 சுவிஸ் பிராங்க் வரை இருக்கலாம் என ஆரம்ப கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பள்ளி உணவகத்தின் வழக்கமான பரிவர்த்தனைகளை கருத்தில் கொள்ளும் போது குறிப்பிடத்தக்க தொகையாக பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக வார்ட் கேன்டோனல் போலீஸ் தங்களுக்கு அதிகாரப்பூர்வ புகார் கிடைத்துள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் உறுதிப்படுத்தியுள்ளது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனை முறைகள் அதிகரித்து வரும் சூழலில் இத்தகைய மோசடிகள் எளிதில் நடைபெற வாய்ப்புள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குற்றச்சாட்டுக்குள்ளானவர் சிறுவன் என்பதால் இந்த வழக்கு இளைஞர் நீதிமன்றத்தின் கீழ் விசாரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜுவனைல் கோர்ட் விசாரணை முடிவில் அவரது வயது மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு தீர்மானம் எடுக்கவுள்ளது. இந்த சம்பவம் பள்ளிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்தும் டிஜிட்டல் கட்டண அமைப்புகளில் கூடுதல் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு அவசியம் என்பதை மீண்டும் நினைவூட்டுவதாக உள்ளது. சுவிட்சர்லாந்திலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட புதிய சுங்க வரிகள் அதிகாரப்பூர்வமாக அமலுக்கு வந்துள்ளன. இருப்பினும் இந்த சலுகை நீண்ட காலம் தொடருமா என்பது இன்னும் உறுதியாகவில்லை. புதன்கிழமை முதல் அமெரிக்காவுக்குள் நுழையும் பல சுவிஸ் தயாரிப்புகளுக்கு 15% சுங்க வரி விதிக்கப்படுகிறது. இதற்கு முன் 39% இருந்த வரி தற்போது குறைக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் கடந்த ஆண்டு நவம்பர் நடுப்பகுதியில் இருந்து பின்னோக்கி அமல்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வரி குறைப்பு சுவிட்சர்லாந்து அரசுக்கும் ஏற்றுமதி நிறுவனங்களுக்கும் ஓரளவு நிம்மதியை அளித்துள்ளது. எனினும் விவகாரம் இத்துடன் முடிவடையவில்லை.
ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்துக்குள் விரிவான வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்படாவிட்டால் சுங்க வரிகள் மீண்டும் உயர்த்தப்படலாம் என எச்சரித்துள்ளது. இதனோடு அமெரிக்காவில் மருந்து விலைகள் அதிகமாக உள்ளதாக கூறி சுவிட்சர்லாந்தின் மருந்து நிறுவனங்கள் தங்களின் மருந்துகளின் விலையை குறைக்க வேண்டும் என்றும் அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. மருந்து துறை சுவிட்சர்லாந்தின் முக்கியமான ஏற்றுமதி துறைகளில் ஒன்றாக இருப்பதால் இந்த கோரிக்கை பெரும் அரசியல் மற்றும் பொருளாதார முக்கியத்துவம் பெறுகிறது. அமெரிக்க சந்தை சுவிஸ் மருந்து நிறுவனங்களுக்கு மிக முக்கியமானதாக இருப்பதால் பேச்சுவார்த்தைகள் நுட்பமாக நடைபெற வேண்டிய சூழ்நிலையும் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் சுவிட்சர்லாந்து மற்றும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் இடையிலான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து கட்டுப்படுத்தப்பட்ட மற்றும் கட்டாயமான ஒப்பந்தத்தை உருவாக்க சுவிஸ் பேச்சுவார்த்தையாளர்களுக்கு இப்போது 3 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் எதிர்கால சுவிஸ் அமெரிக்க வர்த்தக உறவுகளின் திசையை நிர்ணயிக்கும் முக்கிய காரணியாக இருக்கும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் தொழிலுக்கு சிறந்த டிஜிட்டல் பிரிண்ட் தீர்வு சேகார் சுவிஸ் பிரிண்டிங் மட்டும்தான். இரவில் கூட பிரகாசிக்கும் தரமான பிரிண்டிங் சேகார் சுவிஸ் பிரிண்டிங்கில் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் அனைத்து விதமான பிரிண்டிங் சேவைகளுக்கும் 30 வருடகால அனுபவம் வாய்ந்த சேகர் பிரிண்டிங் நிறுவனத்தை நாடுங்கள்.
சூரிச் நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் துர்காவ் மாகாணத்தில் அமைந்துள்ள கான்ஸ்டான்ஸ் ஏரியின் அடிப்பகுதியில் பெரிய இரும்பு பந்து ஒன்று தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் கவனத்தை பெற்றுள்ளது. ஏரிக்கடியில் ஏதேனும் பொருட்கள் உள்ளதா என ரோபோ கருவியின் உதவியோடு ஆய்வு செய்து கொண்டிருந்த ஒருவருக்கு இந்த இரும்பு பந்து கண்ணில் பட்டுள்ளது. இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டதை அடுத்து அந்த பந்து ஏரியிலிருந்து மீட்கப்பட்டது. விசாரணையில் அது ஒரு மதுபான நிறுவனத்தின் சோதனை முயற்சிக்காக பயன்படுத்தப்பட்ட இரும்பு பந்து என்பது தெரிய வந்துள்ளது. 2022ஆம் ஆண்டு குறிப்பிட்ட சுவை உருவாக்கும் நோக்கில் சுமார் 230 லிட்டர் மதுபானத்தை அந்த இரும்பு பந்துக்குள் நிரப்பி 100 நாட்களுக்கு கான்ஸ்டான்ஸ் ஏரிக்குள் மூழ்க வைத்துள்ளனர். குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மீட்கப்பட வேண்டிய அந்த பந்து மீட்பு முயற்சியின் போது காணாமல் போயுள்ளது. இதனைத் தொடர்ந்து அது திருட்டு போயிருக்கலாம் என சந்தேகித்து அந்த நிறுவனம் போலீசில் புகார் அளித்திருந்தது. பல மாதங்களுக்கு பிறகு தற்போது அந்த இரும்பு பந்து தற்செயலாக மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த மதுபானத்தின் ஒரு போத்தல் விலை 99 சுவிஸ் பிராங்குகள் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்கப்பட்ட இரும்பு பந்து தற்போது மீண்டும் மதுபான நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டுபிடித்த நபருக்கு ஏதேனும் சன்மானம் வழங்கப்படுமா என்பது குறித்து இன்னும் எந்த தகவலும் வெளியாகவில்லை.
சுவிட்சர்லாந்தின் டிசினோ கேண்டோனில் உள்ள குற்றவியல் நீதிமன்றம் இலங்கையைச் சேர்ந்த இரு சகோதரர்களுக்கு அவர்களது மனைவி மற்றும் மைத்துனியை கொலை செய்த குற்றச்சாட்டில் கடும் சிறை தண்டனைகளை விதித்துள்ளது. இந்த வழக்கில் மனைவியை கொலை செய்த கணவருக்கு 19 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அவரது சகோதரருக்கு ஆயுள் தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. லுவானோ நகரில் நடைபெற்ற தீர்ப்பளிப்பு அமர்வின் போது நடுவர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி 40 வயதுடைய பெண்ணின் கொலை மிகவும் கொடூரமானதும் மனித உணர்வுகள் இல்லாத செயலாகவும் இருந்ததாக குறிப்பிட்டார். இந்த குற்றம் மிகுந்த மன உணர்ச்சி குளிர்ச்சியோடு திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். டிசினோ அரசு தரப்பு வழக்கறிஞரின் குற்றப்பத்திரிகையின்படி இரு சகோதரர்களும் அந்த பெண் தூங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் திடீரென தாக்கியுள்ளனர். இருவரும் சேர்ந்து அவளை அழுத்தி பிடித்து இறுதியில் அவளது தலையில் பிளாஸ்டிக் பையை போட்டு மூச்சு திணற செய்து கொலை செய்துள்ளனர். அதன் பின்னர் மரணம் இயற்கையாக ஏற்பட்டது போல் காட்டுவதற்காக உடலை இயல்பான நிலையில் வைக்க முயற்சித்துள்ளனர். இந்த நாடகம் அளவுக்கு மீறியதாகவும் ஆஸ்கர் விருதுக்கே போட்டியிடும் அளவுக்கு நடித்து செய்த முயற்சி எனவும் நீதிபதி கடுமையாக விமர்சித்தார். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் மற்றும் குடும்பத்துக்குள் நடைபெறும் கொலைகள் குறித்து சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே தீவிர விவாதங்கள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த தீர்ப்பு சமூகத்தில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. பெண்கள் பாதுகாப்பு மற்றும் குடும்ப வன்முறைக்கு எதிரான சட்டங்களை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் மீண்டும் வலுத்து வருகின்றன. சுவிட்சர்லாந்தின் துர்காவ் கேண்டோனில் அமைந்துள்ள ஃப்ரான்ஃபீல்ட் நகரில் வியாழக்கிழமை மாலை 15 வயதுடைய இளைஞர் ஒருவர் அடையாளம் தெரியாத நபரால் தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் அந்த இளைஞர் லேசான காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துர்காவ் கேண்டோன் போலீசார் வெளியிட்ட தகவலின்படி மாலை சுமார் 5:15 மணியளவில் பாகனோ ஃப்ரான்ஃபெல்ட் நோக்கி சென்ற 805ஆம் இலக்க பேருந்தில் அந்த இளைஞருக்கும் ஒரு தெரியாத ஆணுக்கும் இடையில் வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. பேருந்து பிரான்ஃபீல்ட் நிலையத்தை அடைந்ததும் இருவரும் வாகனத்திலிருந்து இறங்கியுள்ளனர். அதன் பின்னர் குறித்த நபர் திடீரென 15 வயதுடைய இளைஞரின் முகத்தில் தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த இளைஞருக்கு அவசர மருத்துவ உதவி வழங்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தின் முழுமையான பின்னணி மற்றும் தாக்குதலுக்கான காரணங்கள் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக துர்காவ் கண்டோன் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது தகவல் தெரிந்தவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் வோல்ஹசன் பகுதியில் கடந்த 11ஆம் திகதி வியாழக்கிழமை அதிகாலை ஒரு கராஜ் நிறுவனத்தில் நடைபெற்ற உடைப்பு திருட்டில் 5 சக்தி வாய்ந்த சொகுசு கார்கள் திருடப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் நாட்டில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. போலீசார் வெளியிட்ட தகவலின்படி அதிகாலை 1:15 மணியளவில் கராஜுக்குள் நுழைந்த மர்ம நபர்கள் 4 BMW கார்கள் மற்றும் ஒரு அவுடி காரை திருடியுள்ளனர். அத்தோடு கரேஜ் சுற்றுவட்டார பகுதியில் இருந்த பல வாகன இலக்க தகடுகளும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. திருடப்பட்ட வாகனங்களில் 2 காலை 6:30 மணியளவில் ரோஷன் பகுதியில் தனிப்பட்ட விபத்துகளில் சிக்கியுள்ளன. விபத்துக்கு பின்னர் தப்பிச் செல்ல முயன்ற 2 நபர்களை பேசல் லேண்ட்ஸ்டாஃப் கண்டோன் போலீசார் கைது செய்தனர். அதே நாளில் காலை 9 மணியளவில் பெல்பிரான் பகுதியில் போலீசாரை தவிர்த்து ஓடிய மற்றொரு திருடப்பட்ட BMW car விபத்தில் சிக்கியது. வாகனத்தை விட்டு தப்பிய ஓட்டுநரை சொலுத்தோன் கண்டோன் போலீசார் குறுகிய நேரத்தில் கைது செய்தனர்.
இதற்கிடையில் பிற்பகலில் அஜன்பக் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இன்னொரு BMW car கண்டுபிடிக்கப்பட்டு போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வாகனம் வால்ஹுசேன் உடைப்பு சம்பவத்தோடு தொடர்புடையது என்பது உறுதியாகியுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் 19, 20 மற்றும் 27 வயதுடைய 3 பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த இளைஞர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வழக்கின் மேலதிக விசாரணைகளை சோசி அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் மேற்கொண்டு வருகிறது. சுவிட்சர்லாந்தின் ஊரி கண்டோனில் அமைந்துள்ள பெக்லன் பகுதியில் கிரோஸ்கிரவுண்ட் வட்டாரத்தில் வெள்ளிக்கிழமை 19ஆம் திகதி அதிகாலை சுமார் 4:45 மணியளவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் ஒன்றை உடைக்க முயன்றதாக அப்பகுதி குடியிருப்பாளர் ஒருவர் கண்டோன் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். அந்த பெண்ணின் தகவலின் பேரில் மிதிவண்டிகளில் வந்த 2 சந்தேக நபர்கள் கார் உடைப்பு முயற்சியில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக பல போலீஸ் அணிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று சந்தேக நபர்களை தேடும் நடவடிக்கையை தொடங்கின. தேடுதல் நடவடிக்கையின் போது ஒருவரை போலீசார் பிடித்து கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் 26 வயதுடைய அல்ஜீரிய நாட்டைச் சேர்ந்த நபர் எனவும் அவருக்கு சுவிட்சர்லாந்தில் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்படும் போது அவர் திருடப்பட்ட ஒரு மின்சார மிதி வண்டியையும் பல்வேறு திருட்டுச் சம்பவங்களோடு தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் பொருட்களையும் வைத்திருந்ததாக ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவை பல திருட்டுகளிலிருந்து பெறப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய இரண்டாவது சந்தேக நபர் இன்னும் தப்பியோடிய நிலையில் உள்ளதாகவும் அவரை தேடும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் கேண்டோன் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்போது தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.